இளைஞர்கள், பெண்கள் அவர்களின் திருமண வாழ்க்கையை பற்றி தாங்க சொல்ல போகிறேன். அதாவது எப்படி திருமணம் பண்ணணும், திருமணம் பண்ணிவிட்டு எப்படி இருக்கணும், அதை பற்றி தான் சொல்ல போகிறேன். கேட்டுக்கோங்க. வீடியோவை முழுசும் பாருங்கள், அப்போ தான் புரியும். என்னடா கதை பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னு நினைக்காதீங்க, புரிஞ்சா? இதை கேட்டிங்கன்னா தான் உங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கும். அதாவது நீங்கள் படிப்பை முடிச்சுட்டு சிலர் படிப்பீங்க, சிலர் படிக்காமல் வேலைக்கு போகிறீங்க, அதெல்லாம் ரைட்டு. ஏன்னா டெய்லி கூலி வேலைக்கு போகிறீங்க, அதெல்லாம் சரி தான். ஆனால் படிப்பை முடிச்சுட்டு நீங்கள் கல்யாணம் பண்ணுறதுக்கு உங்கள் அப்பா அம்மா சொல்லுவாங்க, சரின்ட்டு கல்யாணம் பண்ணுவீங்க. கல்யாணம் பண்ணுறது ஒன்றும் இல்லை, நம்ம வெளிநாடு போயிட்டு காசு நிறைய சம்பாதிச்சுட்டு கல்யாணம் பண்ணலாம் அப்படின்னு சிலர் நினைப்பாங்க. இல்லை, நம்ம இங்கேருந்தே ஏதோ ஒரு கம்பெனியில் போய் வேலை பார்த்துட்டு கல்யாணம் பண்ணலாம் அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் நீங்கள் வந்து வெளிநாடு போகிறவங்களா இருந்தால் கல்யாணம் பண்ணாமல் முதல்ல வெளிநாடு போயிட்டு ஓரளவு எல்லா வசதிகளையும் உண்டு பண்ணிவிட்டு அப்புறம் கல்யாணம் பண்ணுங்கள். ஆனால் அந்த கல்யாணம் பண்ணிக்கிட்டு வெளிநாடு போகிறது வந்து சுத்தப்படாதுங்க, வாழ்க்கை வந்து நல்லா இருக்காது. ஏன்னா கல்யாணம் பண்ணிட்டாவே அதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த குடும்ப வாழ்க்கையை தான் பார்க்கணும். கல்யாணம் பண்ணிட்டு இங்கே குழந்த பிள்ளைங்க மனைவியெல்லாம் வீட்டில் விட்டுவிட்டு திரும்ப அங்கே வேலைக்கு போனீங்கன்னா அது நல்லா இருக்காது. அது இவங்களுக்கும் நல்லா இருக்காது, உங்களுக்கும் நல்லா இருக்காது, சந்தோஷம் இருக்காது. புரிஞ்சுங்களா? அதனால் வெளிநாடு போய் சம்பாதிக்க நினச்சிங்கன்னா கல்யாணம் பண்ணாமல் போயிருங்க. வந்து செட்டில் ஆகிட்டு அப்புறம் கல்யாணம் பண்ணுங்க. அதுக்கப்புறம் ஏதோ ஒரு தொழில் பாருங்கள். புரிஞ்சுங்களா? நீங்கள் கல்யாணம் பண்ணிட்டு போகிறது அவ்வளோ தூரம் சரியில்லைன்னு எனக்கு நினைக்கிது, இது என்னுடைய கருத்து. அது மாதிரி காலேஜு படிக்க போகிறீங்க, அங்கே ஒரு பொண்ணை பார்க்குறீங்க, விரும்புகிறீங்க, அந்த பொண்ணும் உங்களை விரும்புது, சரி கல்யாணம் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறீங்க. ஆனால் என்ன சொல்லுவாங்க, சரி படிப்பை முடிச்சுட்டு கல்யாணம் பண்ணுறது தான் நல்லது அப்படி தான் எல்லாருமே சொல்லுவாங்க. நானும் அதுதான் சொல்கிறேன். அதாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டு படிக்க போகிறது அந்தளவு சரி இல்லைங்க. யாராக இருந்தாலும் சரி, இல்லை இளைஞர்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, அதாவது கல்யாணம்னு பண்ணிட்டோம்னா அதுக்கப்புறம் படிக்க போகக்கூடாதுங்க. படிக்க போனால் ஒரு காலேஜ் போய் படிக்கிறதோ, அது வந்து பார்ட் டைமாக கூட படிக்கிறது கூட ஒத்துக்கலாம். ஆனால் அந்த ரெகுலராக காலேஜ் போய் படிக்கிறது ஒத்து வராது. பெண்களுக்கும் அது மாதிரி தான். கல்யாணம் பண்ணி நாங்கள் இல்லை, நாங்கள் கல்யாணம் பண்ணிட்டு படிக்க வச்சுக்கிறோம். நீங்கள் ஒரு பக்கம் போய் பொண்ணு கேட்பீங்க, இல்லைங்க நாங்கள் படிக்க வச்சுக்கிறோங்கிறது கல்யாணம் பண்ணிவிட்டு படிக்க வைக்கிறதுங்கிறது சுத்தப்படாதுங்க, படிக்கக்கூடாது. கல்யாணம் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் குடும்பத்தை பார்க்கணும், அதான் ரைட்டு. குடும்பத்தில் இருந்து குடும்பத்தில் என்ன வருமானம் ஈட்ட முடியுமோ அந்த வகையில் இருந்துக்கிட்டு நீங்கள் எப்படி என்ன தொழில் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அந்த தொழிலை செஞ்சு நீங்கள் குடும்பத்தை பார்க்கணும். இப்போ கல்யாணம் பண்ணவங்க ஒரு காலேஜ் ஒரு பையன் போகிறான்னு வச்சுக்க, காலேஜ் படிக்க போகிறான். அவன் வந்து இன்னொரு பெண்களோட பேச தான் பார்ப்பாங்க. ஏதோ ஒரு டவுட்டு கேட்குறது, போகிறது கிண்டலாக பேசுகிறது, அது மாதிரி வரும்போது பேசியிருந்தால் இன்னொருத்தர் போய் சொல்லுவாங்க, என்ன உங்கள் வீட்டுக்காரர் இருந்தால் அந்த பிள்ளைகிட்ட பேச, இவன் கேட்டது பாடத்தில் டவுட்டு கேட்டிருக்கலாம். ஒரு ஏதாவது படிப்பு சம்மந்தமாக, புரிஞ்சுங்களா? படிப்பு சம்மந்தமாக ஏதாவது ப்ராக்டிக்கலாக ஏதாவது கேட்டிருக்கலாம். அதான் அவங்க அப்படி நினைப்பாங்க. அதே உங்கள் பெண்கள், இப்போ பெண்கள் மணமாகி போச்சுன்னா அது போய் இன்னொரு ஆள்கிட்ட பேசி தான் ஆகணும். ஒரு பையன்கிட்ட பேசி தான் ஆகணும். காலேஜில் எல்லாத்தோட எல்லோரும் பேச தான் பார்ப்பாங்க. அதனால் ஒரு கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு நினைப்பாங்க. அது வந்து மற்ற பார்க்குறவங்களுக்கும் சரி, உங்களுக்குள்ளேயே அது சில சந்தேகத்தை உண்டு பண்ணிடும். என்னடா நம்ம மனைவி வந்து அங்கே போய் அந்த பொண்ணோட பேசியிருக்காளே, அந்த பொண்ணுக்கு தம்பி வேறு இருக்கான், அண்ணன் வேறு இருக்கான் அப்படி நினைப்பீங்க. அதனால் கல்யாணம் பண்ணி முடிஞ்சால் அதுக்கப்புறம் உங்கள் குடும்பத்தை நீங்கள் பார்க்குறது தான் நல்லது. கல்யாணம் பண்ணிக்கிட்டு படிக்க போகிறது அந்தளவு சரி வராது. எல்லாமே ரெடி பண்ணிக்கோங்க. தொழிலை பார்த்துக்கோங்க, பொண்ணுக்கு ஒரு வேலையை பார்த்துக்கோங்க, நீங்கள் ஒரு வேலையை பார்த்துக்கோங்க. வேலையை பார்த்துக்கிட்டு அப்புறம் நீங்கள் கல்யாணம் பண்ணுங்கள், அதான் ரைட்டு. ஆனால் கல்யாணம் பண்ணிக்கிட்டு படிக்க போகிறது அந்தளவு சரி வராதுங்க. நீங்கள் நல்லா யோசனை பண்ணிக்கோங்க. ஏன்னா இப்படி தான் உலகம் இருக்குது. ஏன்னா இன்றைய உலகத்தில் ஒரு எது ஒன்று இல்லையோ அதை இருக்கிறத பார்த்து பேசிடுவாங்க. உங்கள் குடும்பத்தில் அப்புறம் குழப்பம் வந்துடும். அதனால் நீங்கள் கல்யாணம் பண்ணாமல் இருக்காதீங்க. ஆனால் கல்யாணம் பண்ணுங்க, எல்லா வசதியும் உண்டு பண்ணிவிட்டு அப்புறம் கல்யாணம் பண்ணுங்கள். அதை தாங்க சொல்ல வந்தேன், கேட்டுங்க. கல்யாணம் பண்ணிட்டா அதுக்கப்புறம் குடும்பத்தை பார்க்கணும், அதான் நல்லது. புரிஞ்சுங்களா? பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், thank you.